நமது ஸ்ரீ தாந்திரிக் அஸ்ட்ராலஜி டிவியை காண வந்துள்ள அத்துணை ஆன்மீக நெஞ்சங்களுக்கும் என் சிறந்தாழ்ந்த வணக்கத்தையும் நன்றியையும் தெரிவித்துக் கொள்கிறேன். நம்ம புதுசாக வந்து இப்போ இந்த சேனலை பார்க்குறவங்களா இருந்தால் நம்ம தாந்திரிக ரீதியான விஷயங்களும், அதே போல் உங்களுக்கு ஜோதிட ரீதியான விஷயங்களும், அதே மாதிரி தாந்திரிக ரீதியான வகுப்புகளும், அதே மாதிரி ஜோதிட கன்சல்டேஷனும் நம்ம கொடுக்குறோம். ஒருவேளை இந்த சேனலில் நீங்கள் ஜாயின் பண்ணிங்கன்னா உங்களுக்கு வந்து இந்த மாதிரி தகவல்கள் நிறைய கிடைக்கும். ஒருவேளை விருப்பமாக இருந்தால் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கலாம். பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிவிட்டு நீங்கள் பண்ணும்போது நோட்டிஃபிகேஷன்ஸ் உங்களுக்கு அடிக்கடி வந்துட்டுருக்கும். நம்ம ஆல்ரெடி இருக்கக்கூடிய நம்ம சப்ஸ்கிரைபர்ஸ்க்கு நான் சொல்கிற தாழ்மையான வேண்டுகோள் என்னென்னா, உங்களுடைய அட்ரஸ் ஃபோன் நம்பர்ஸ் இருந்தது அப்படின்னு சொல்லி சொன்னால் என்னோடய இதுக்கு வந்து நீங்கள் வாட்ஸ்அப் நம்பருக்கு நீங்கள் மெசேஜ் பண்ணிங்க, உங்கள் அட்ரஸ் ஃபோன் நம்பரை நீங்கள் மெசேஜ் பண்ணிங்கன்னா நம்ம அப்பப்போ பூஜைகள் பண்ணிகிட்ருக்கோம். அந்த பூஜைகள் பண்ணும் பொழுது அந்த பூஜைகளில் நம்ம பண்ணக்கூடிய பிரசாதங்களை உங்களுக்கு அனுப்புறதுக்கு வாகாக இருக்கும், தோதாக இருக்கும். அப்போ நான் தேவை அனுப்புகிற மாதிரி இருந்துச்சுன்னா உங்களுக்கு கூப்பிட்டு கேட்பேன். உங்களுக்கு தேவைன்னா உங்களுக்கும் அனுப்பிச்சி விட்ருவேன் அன்பர்களே. என்ஆர்ஐஸில் இருக்கிறவங்களுக்கும் நம்ம அனுப்புவோம். விருப்பமாக இருக்கிறவங்க அந்த போஸ்டல் சார்ஜஸ் நீங்கள் கொடுத்தீங்க அப்படின்னு சொல்லி சொன்னால் அந்த போஸ்டல் சார்ஜஸ் ஏன்னா ஜாஸ்திங்க. இப்போ ஆஸ்திரேலியா யூஎஸ்க்குலாம் நம்ம அனுப்பிச்சோம்னா கொரியரே அனுப்பிச்சோம்னா ஜாஸ்தி, அதுக்கும் நீங்கள் பேர் பண்ணுற மாதிரி இருக்கும். விருப்பமாக இருந்துச்சுன்னா நீங்கள் அதை தொடர்பு கொண்டு நீங்கள் அட்ரஸ் இதெல்லாம் நீங்கள் கொடுத்துடலாம். அதோடு சேர்த்து உங்களோட குறிப்பு, உங்களுடைய நட்சத்திரம், ராசி, அதே மாதிரி உங்கள் குடும்ப உறுப்பினர்களோட டீட்டெயில்ஸ் அனுப்பணும். அப்போ பண்ணுற மாதிரி இருந்துச்சுன்னா நீங்கள் கூப்பிட்டு சொன்னீங்கன்னா நம்ம பண்ணி உங்களுக்கு அனுப்புவோம். சரியா? இந்த மாதிரி விஷயங்கள் நம்ம தொடர்ந்து பண்ணுறதுனால சொல்கிறேன். இப்போது நம்ம இந்த மாதிரி விஷயங்கள் நம்ம பண்ணிகிட்டு இருக்கும்போது பல பேர் நம்மக்கிட்ட கேட்கக்கூடிய விஷயங்கள் என்னன்னு கேட்டிங்கன்னா, குழந்தை பிரச்சனை எங்களுக்கு இருக்குங்க, நாங்கள் எத்தனை டாக்டரை கொண்டு போய் பார்த்தாலும் குழந்தை வரம் வேணும் அப்படின்னு சொல்லி நாங்கள் ரொம்ப இது பண்ணுறோம் அப்படின்னு சொல்லி கேட்குறீங்க. இதில் நீங்கள் என்ன ஒரு விஷயம் புரிஞ்சுக்கணும்னாங்க, டாக்டர் அதாவது இந்த மாதிரி விஷயங்கள் நீங்கள் வழிபாடுகள் செய்யும் பொழுது நம்ம டாக்டர்லாம் இல்லைங்க. ஃபஸ்ட்டு அதை புரிஞ்சுக்கோங்க. நம்ம ஒரு ஜோதிடர், ஒரு தாந்திரிக ரீதியான ஒரு 5 தலைமுறையாக பண்ணக்கூடிய விஷயங்கள். இந்த வழிபாடுகள் வந்து நீங்கள் பண்ணும் பொழுது நல்ல மருத்துவங்கள் கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் கிடைக்கும். அதே மாதிரி நல்ல வழிகள் கிடைக்கும். சரிங்களா? இப்போ இதில் வந்து நீங்கள் ஏன் நான் இதெல்லாம் சொல்கிறேன் அப்படின்னா, சில பேர்கிட்ட நீங்கள் போனீங்க அப்படின்னா இந்த மாதிரி யதார்த்தமாக பேச மாட்டாங்க. உடனே இதை பண்ணுங்கள், அதை பண்ணுங்கள், பரிகாரத்தை பண்ணுங்கள், சரி அதெல்லாம் இல்லை. நான் சொல்லக்கூடிய வழிபாடுகளை நீங்கள் செஞ்சுக்கும் பொழுது நல்ல மாற்றங்கள் உறுதியாக இருக்கும். அதுக்கு முன்னாடி உங்களுடைய ஜனனகால ஜாதகத்தை உங்களுக்கு பிடிச்ச ஜோசியரிடம் போய் பார்த்து அதுக்குள்ள வழிபாடுகளையும் பண்ணிண்டு, ஏன்னா ஒரு சில ஜாதகத்தில் இருக்குங்க குழந்தை பிறக்காதுன்னு சொல்லி இருக்குங்க. சரிங்களா? அதுக்கு நீங்கள் எத்தனை கோடி நீங்கள் செலவு பண்ணாலும் சில பேருக்கு வந்து வராது. அப்போ அந்த வழிபாடுகள் மூலமாக நீங்கள் செய்தால் வருமானா 100% வரும். அடா இப்படின்னு சொல்கிறார் அப்படின்னு சொல்கிறார் நினைக்காதீங்க. ஏன்னா நவகிரக அரசர்கள் சக்தியானவர்கள் தான், 100% உண்மை. ஆனால் அவங்கள விட சக்தியானவர்கள் யாருன்னா தெய்வங்கள் தான். அது 200% உண்மை, டபுள் இது. ஏன்னா அவங்களுக்கே சக்தி வேணும்னா நவகிரக அரசர்கள் வந்து தெய்வத்துக்கிட்ட போய் மன்றாடி தான் அவங்க சக்தியை வாங்கிக்கிறாங்கன்றதும் உண்மையே.
ஸோ அதனால் ஜோதிட ரீதியாக முடியாத விஷயத்தையும் வழிபாடுகள் ரீதியாக முடிக்க வச்சு நடந்திருக்கான்னா எங்கிட்ட வந்து ஜெயித்தவங்களுக்கு அது புரியும். இந்த வழிபாடுகள் மூலமாக இதுக்கு எத்தனை விஷயங்கள் ஜெயிச்சிருக்காங்கன்றது இந்த சேனலை பார்த்துட்டோம். நான் சில சேனல்களில் வரும்போது அவங்கள பார்த்துட்டு அதனால் வெற்றி பெற்றவங்க எத்தனை பேருங்கிறத இதுலேயே நிறைய பேர் இருப்பாங்க, சரிங்களா? அதனால் இதெல்லாம் உண்மையே. ஆனால் இதுக்குள்ள வழிகாட்டியாக இருக்கும் பொழுது அது மாற்றங்களை கொடுக்கும். இதுக்கு நீங்கள் செய்ய வேண்டிய நாள் என்னென்னா பஞ்சமி திதி. இந்த பஞ்சமி திதியில் நீங்கள் செய்ய வேண்டிய உங்களுக்கு தேவையான விஷயம் வந்து வலம்புரி சங்கு, அதோடு சேர்த்து பசும்பால், சரிங்களா? இந்த வலம்புரி சங்கும் பசும்பாலும் உங்களுக்கு தேவை. இந்த வலம்புரி சங்கை பொறுத்த வரைக்கும் அப்படி சொல்கிறேன்னு தவறாக நினச்சிக்கக்கூடாது. வலம்புரி சங்குன்னு சொல்லி டூப்ளிகேட் தாங்க இங்கே விற்குது, ஒரிஜினல் வலம்புரி சங்கு இல்லை, சரிங்களா? ஒருவேளை உங்களுக்கு வசதி வாய்ப்புக்கு, அதாவது வலம்புரி சங்குன்னு நீங்கள் பாவிச்சுட்டு எடுக்கிற மாதிரி இருந்தால் ஏதோ ஒரு வலம்புரி சங்கு வாங்கிக்கோங்க. ஏன்னா வலம்புரி சங்கெல்லாம் இங்கே இல்லைங்க. ஏன்னா அவங்க போய் சொல்லி நிறைய பேர் ஏமாற்றிட்டு இருக்காங்க. அந்த மாதிரி வலம்புரி சங்கு இல்லை, இம்போர்ட் பண்ணி எடுக்கிறது தான் உண்மையான வலம்புரி சங்கு. சில விஷயங்கள் கிடைக்குதுங்கிறது உண்மை. இதை நான் பகிரங்கமாக சொல்கிறேன்னு கோச்சிக்காதீங்க. இங்கே டூப்ளிகேட்ஸ் தாங்க நிறைய உலா வருது, சரிங்களா? ஒருவேளை அந்த மாதிரி ஒரிஜினல் வலம்புரி சங்கு வேணும் அப்படின்னு சொல்லி சொன்னீங்கன்னா அதுக்கு காஸ்ட் ஜாஸ்தி வருங்க. ஒருவேளை விருப்பமாக இருந்தால் அந்த சைஸ்க்கு தகுந்த மாதிரி காஸ்ட் வரும். விருப்பமாக இருக்கிறவங்க உங்களுக்கு பேமெண்ட் பண்ண முடிஞ்சால் நீங்கள் எங்களை காண்டாக்ட் பண்ணலாம். சைஸ் வாரியாக அதுக்கு உள்ள பேமெண்ட்ஸ் இருக்குங்க. அது கொடுக்க முடிஞ்சிச்சுன்னா சொல்லுங்கள், வலம்புரி சங்கு நம்ம தரலாம், சரிங்களா? அந்த வலம்புரி சங்கு உங்களுக்கு டெஃபினட்டாக தேவை. இதுக்கு மட்டும் கிடையாதுங்க, குழந்தை வரத்துக்கு மட்டும் கிடையாது. வலம்புரி சங்கு வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் வீட்டில் வச்சு பண்ணும் பொழுது பல விஷயங்கள் மாறுபடுங்கிறதுல எல்லா வலுவும் மாறுபட்ட கருதில்லை. இந்த வலம்புரி சங்கம் கொடுக்கும் பொழுதே பிரதிஷ்ட பூஜைகள்லாம் பண்ணி நம்ம சொல்லி கொடுக்குற விஷயங்களை நீங்கள் பண்ணும்பொழுதே பிரம்மாண்டமான வெற்றிகள் அடையலாம்ங்கிறதுல எல்லளவும் மாறுபட்ட கருத்தே கிடையாதுங்க. ஸோ இந்த வலம்புரி சங்கம் எடுத்து வச்சுக்க வேண்டியது, எடுத்து வச்சுட்டு இது எந்த திதியில் பண்ணணும்னா பஞ்சமி திதியில் பண்ணணும். இந்த பஞ்சமி திதியில் பண்ணிவிட்டு இப்போ நீங்கள் நினச்சிக்க வேண்டியது என்னென்னா, அந்த பசும்பாலை எடுத்துக்க வேண்டியது. அந்த பசும்பாலில் எடுத்துகிட்டு அந்த பசும்பாலை எடுத்து அந்த வலம்புரி சங்கில் விட வேண்டியது. இந்த வலம்புரி சங்கில் விட்டுட்டு இதை வந்து கீழே விழாமல் அதை தாங்களாக வச்சிடணும். தாங்களாக வச்சுட்டு இதில் நீங்கள் எந்த திசையில் வேணால் வைக்கலாங்க. அதில் திருவுருவப்படமான வாராகியோட திருவுருவப்படத்தை வச்சுக்கலாம். இதில் சில பேருக்கு பல கேள்விகள் உண்டு. ஐயோ, வாராகியே எங்கள் ஆற்றுல கும்பிடலாமா? யார் சொன்னால் வாராகியை கும்பிடக்கூடாதுன்னு? தசமகா வித்யாவில் வந்து பார்த்திங்கன்னா லலிதா திரிபுர சுந்தரிக்கே வந்து பார்த்திங்கன்னா படை தளபதி, போர் தளபதி, எப்படி வந்து தேவர்களுக்கே சேனாதிபதியான முருகப்பெருமான் உண்டோ, கௌமாரம்னு சொல்லக்கூடிய சக்தி வழிபாட்டில் வந்து படைத்தளபதி யாருன்னா வாராகி. அப்படிங்கும்போது அந்த தெய்வத்துக்கே காவலாக இருக்கும் பொழுது நீங்கள் அந்த வாராகியை கும்பிடும் பொழுது உங்களை எப்படி காத்து நிற்பா? அந்த வாராகியை கும்பிட்டு ஜெயிச்சவங்களுக்கு தெரியும். என் ஸ்டூடெண்ட்ஸுக்கு நிறைய பேருக்கு தெரியும். சில பேருக்கெல்லாம் நம்ம வாராகியை பிரதிஷ்டை பண்ணி கொடுத்துருக்கிறதெல்லாம் உண்டு. அதனால் எத்தனை பேர் பயனடைஞ்சிருக்கீங்கன்றது நான்லாம் பில்டப்லாம் கொடுக்கலைங்க, உண்மை.
அந்த வாராகியை பார்த்து தயவு செஞ்சு பயப்படாதீங்க. சில பேர் யூடியூப்பில் போட்டுட்ருக்காங்க, வாராகியை கும்பிடாதீங்க, அது மாந்திரிக கடவுள். யார் சொன்னால்? அதெல்லாம் கிடையவே கிடையாது. நீங்கள் வாராகியை கும்பிடலாம், வாராகி உங்களை வாழ வைப்பாள், வாராகி உங்களை ஜெயிக்க வைப்பாள் அப்படிங்கிறதுல எந்த அளவும் மாறுபட்ட கருத்தே கிடையாது. ஸோ வாராகியை வழிபடலாம். அந்த வாராகியை மனசார அந்த பஞ்சமி தீதியில் நினச்சிட்டு அந்த பாலை எடுத்து விட்டுக்கிறது. அந்த பாலை எடுத்து விட்டுட்டு ஃபஸ்ட்டு நீங்கள் நினச்சிக்க வேண்டியது விநாயகரோட வழிபாடு. ஓம் வக்கரதுண்டாய ஹும் சுவாகா, ஓம் வக்கரதுண்டாய ஹும் சுவாகா, ஓம் வக்கரதுண்டாய ஹும் சுவாகான்னு சொல்லிட்டு அருகம்புல்ல எடுத்து வச்சுக்கிறது. குலதெய்வத்தை வழிபடுறது. உங்கள் குலதெய்வத்தை வழிபட்டால் தான் அந்த பூஜை பூர்த்தியாகும். குலதெய்வத்தை வழிபடுறது. அதுக்கப்புறமா ஓம் குண்டலி புரவாசினி சண்டமுண்ட விநாசினி பண்டிதஸ்ய மனோன்மணி வாராகி நமோஸ்துதே, அஷ்டலக்ஷ்மி ஸ்வரூபிணி அஷ்டதாரித்ரியநாசினி இஷ்டகாம பிரதாயினி வாராகி நமோஸ்துதே அப்படின்னு ஒரு 108 தடவை சொல்லிட்டு இந்த பாலை எடுத்து நெய்வேத்தியம் பண்ணுறது. நெய்வேத்தியம் பண்ணுறதுன்னா படைச்சிடுறது. படைச்சிட்டு இந்த சுவாமிக்கு படைச்சிட்டு அதோடு சேர்த்து நீங்கள் என்ன பண்ணலாம், லட்டு பூந்தி இந்த மாதிரி ஏதாவது ஸ்வீட்ஸ் எடுத்துகிட்டு, குறிப்பாக வாராகிக்கு ரொம்ப பிடிச்ச இது என்னன்னு கேட்டிங்கன்னா உங்களுக்கு வந்து மாதுளம்பழம். இந்த மாதுளம்பழத்தை ரெண்டாக உடச்சி அதை வந்து சுவாமிக்கு எடுத்து வைக்கிறது. அதே மாதிரி அம்பாளுக்கு பிடிச்சது தேன், தேனோட சேர்த்து இது டேட்ஸ் எடுத்து வச்சுக்கிறது. இதில் நீங்கள் ஒன்றே கேட்கக்கூடாது, சார் லைன் டேட்ஸ் கொட்டை எடுத்த டேட்ஸ் எடுக்கலாமா சார், இல்லை கொட்டை உள்ள டேட்ஸ் வச்சுக்கலாமான்னா ரெண்டுமே வைக்கலாம், சரிங்களா? அதனால் சீடாக இருக்கிறதும் வச்சுக்கலாம், சீட்லெஸ்ஸாகவும் வச்சுக்கலாம். ஸோ இதெல்லாம் நீங்கள் வச்சுட்டு அது மேலே கொஞ்சம் தேன் கலந்து வச்சுக்கிறதும் இந்த மாதிரி விஷயங்களை நெய்வேத்தியம் பண்ணிவிட்டு இதை நீங்கள் தொடர்ந்து பஞ்சமி திதிகளில் செஞ்சுட்டே வரும்பொழுது இந்த வாராகியோட அனுகிரகத்தில் உங்களுக்கு ஒரு நல்ல விஷயங்கள் நடக்கும். இதில் குறிப்பு, இந்த பூஜைகள் செய்கிறதுக்கு முன்னாடி குருதட்சணை எடுத்து வைக்கணும். இந்த இந்த எந்த ஒரு தாந்திரிக பிரயோகம் பண்ணும் பொழுதும் குரு தொட்டு காட்டாத வித்தா சுட்டு போட்டாலும் வராதுங்க. இது தாந்திரிக சாஸ்திரத்தை சொல்லுது, இது எனக்காகலாம் சொல்லலை. அப்போ ஏதோ ஒரு ரூபத்தில் நீங்கள் இந்த இது கேட்கும் பொழுது ஒரு ஓம் குரு பிரம்மா குரு விஷ்ணு குரு தேவோ மகேஸ்வர குரு சாட்சாத் பர பிரம்ம தஸ்மை ஸ்ரீ குருவே நமன்னு சொல்லிட்டு இது ஏதோ ஒரு வகையில் குருவாக உங்களுக்கு வந்தாச்சு, நம்ம சொல்லி கொடுத்தாச்சு. அப்படிங்கும்போது குரு காணிக்கைன்னு ஏதோ ஒன்று போட்டுட்டு ஏழை எளியவர்களுக்கு, ஏதோ முடியாதவங்களுக்கு, ஒரு சிவனடியார்களுக்கோ இல்லைன்னா முடியாதவங்களுக்கு ஏதோ ஒரு உணவாக கொடுங்க, அது என்னோட குரு காணிக்கைன்னு ஏற்றுக்கும், சரிங்களா? ஏன் இந்த வார்த்தையை சொல்கிறேன்னா இதெல்லாம் ரொம்ப இந்த மாதிரி விஷயங்கள் நான் எழுதி தரேங்க. யாராவது ஒருத்தர் இந்த மாதிரி டீட்டெயிலாக உங்களுக்கு சொல்லித்தராங்களா நீங்கள் கேளுங்க. I challenge you. இது அட்வான்ஸாக பார்க்குறவங்களுக்காக சொல்கிறேன். ஏன்னா நிறைய பேர் நோ நம்பர்லேருந்து வந்து கேட்குறீங்க இந்த மாதிரி இதெல்லாம் என்னங்கன்றாங்க. யாராவது ஒருத்தர் இவ்வளோ டீட்டெயிலாக சொல்லித்தராங்களான்னா சொல்லித்தர மாட்டாங்க நண்பர்களே. இதெல்லாம் நான் ஏன் சொல்லித்தரேன்னா லோகா சமஸ்தா சுகினோ பவந்து, இதனால் எத்தனை பேர் சரியாயிட்டு இருக்கீங்க. அவங்க ஒவ்வொருத்தவங்க என்னை கூப்பிட்டு சொல்லும் பொழுது இதுக்காக ஒவ்வொருத்தங்களாக என்னால் கூப்பிட்டு பேச முடியறது இல்லைங்க. ஏன்னா நம்மளும் கொஞ்சம் டைம் ஸ்கெட்யூல் கொஞ்சம் கரெக்டாக இருக்கிறனால இந்த யூடியூப் வீடியோஸ் நம்ம கொடுத்துட்டே வரோம். அப்படிங்கும்போது நிறைய பேருக்கு அது பயனடையட்டுங்கிறதுக்காக தான் நம்ம கொடுக்குறோம், சரிங்களா? அதனால சந்தோஷமாக இந்த வழிபாடுகளை செஞ்சுட்டே வாங்க. அதோட ஜனனகால ஜாதகத்தையும் பார்த்துட்டு அதுக்குள்ள வழிபாடுகளையும் செஞ்சுட்டு வாங்க. வாழ்க்கையில் சுபிட்சங்கள் வரும். அதே மாதிரி குழந்தை செல்வங்கள் உங்களுக்கு கிடைக்கட்டும்னு சொல்லிட்டு நான் வணங்கக்கூடிய வாராகியை வணங்கி உங்களுக்கு எல்லா செல்வங்களும் கிடைக்கட்டும் அப்படின்னு சொல்லி வேண்டிக்கிறேன். நாளை மற்றும் ஒரு தாந்திரிக ரீதியான வழிபாடுகளையும் சொல்லி, அதே மாதிரி உங்களுக்கு ஜனனகால ஜாதகமும் பார்த்துக்கணும், எங்கள்கிட்ட பார்த்துக்கணும்னு நினச்சாலும் நீங்கள் எங்ககிட்ட காண்டாக்ட் பண்ணலாம். நம்ம பெய்டு கன்சல்டேஷன்ஸ் மட்டும் தான் பண்ணுறோம் நண்பர்களே. நாளை மற்றும் ஒரு தாந்திரிக ரீதியான வழிபாடுகளுடன் உங்களை சந்திக்கும் வரை, அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் விஜய் சேது நாராயணன். நன்றி, வணக்கம். ஓம் சுவாமியே சரணம் ஐயப்பா.